அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டெட் எக்ஸாமுக்கான தமிழ் மற்றும் ஆங்கிலம் பகுதி 3 பற்றி பார்ப்போம். இன்றைய தத்துவம்: துன்பத்தை கண்டு துவண்டு போகாத நெஞ்சுரம் உடையவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். முதல்ல தமிழ் 2ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் என்னென்ன பாடல்கள்லாம் இருக்கு, அதை யார் எழுதுனதுன்னு பார்த்துருவோம். பசுவும் கன்றும், கண்ணே மணியே, பச்சை கிளியே, இந்த பாடல்களை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் அவர்கள். அடுத்து யார் யார் யார், நாடி பயில்வோம், விரைவில் வருவோம் உன்னிடம், தாய்மொழி, இந்த பாடலை பாடினது அழவல்லியப்பா அவர்கள். சேவல் கூவுது அப்படின்ற பாடலை பாடியது வாணிதாசன். ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன் இதை பாடியது ஔவையார். ஓடி விளையாடு பாப்பா பாடலை இயற்றியவர் மகாகவி சி. சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். உலக நீதியை இயற்றியது உலகநாதர் அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருள் அறிதல். பொருள் அறிதல்னா இந்த மாதிரி பாடல்களில் வர்ற வார்த்தைக்கான விளக்கத்தை கொடுக்கறது. அதாவது இப்போ அறம் அப்படின்ற வார்த்தைக்கு நல்ல செயல்கள் அப்படின்னு அர்த்தம். அவ்வியம் அப்படின்னா பொறாமைன்னு அர்த்தம். திரவியம் அப்படின்னா செல்வம்னு அர்த்தம். அடுத்து எதிர்ச்சொல். இது நமக்கு 1 மார்க்ல எதிர்ச்சொல் கேட்குறாங்க. இந்த 2ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கும்னா அங்கும், பழையனா புதிய, தொடங்கியதுனா முடிந்தது, இந்த மாதிரி எளிய எதிர்ச்சொற்கள் இந்த பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து வார்த்தை வேறுபாடு, இது ரொம்ப முக்கியம். அதாவது இந்த வார்த்தைகள் ஒரே உச்சரிப்பு இருந்தாலும் இதற்கான அர்த்தம் வேற. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இறை இறை இது இரண்டுமே ஒரே உச்சரிப்பு தான் இருக்கு. ஆனால் இந்த இறை இதற்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கடவுள், இறை வழிபாடுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த இறைக்கு என்ன அர்த்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவு, அதை தான் இந்த இறை குறிக்குது. ஒரே மாதிரி இருந்தாலும் உச்சரிப்பு இதுக்கு வேற வேற அர்த்தங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த ஒற்றல் நகரத்துல வர்ற இந்த லீக்கு ஒலி அப்படின்னா சத்தம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஒலியை நம்ம என்ன சொல்றோம்னா வெளிச்சம், லைட்டுக்கு இந்த ஒலி நம்ம சொல்லுவோம். அடுத்து வடமொழி எழுத்துக்கள். நம்ம பெரும்பாலும் இந்த ஜ, ஜ, டி, ஹ இந்த 4 எழுத்துக்களுமே வடமொழி எழுத்துக்கள். இதை நம்ம உயிரெழுத்து மெய் எழுத்துக்கள் பயன்படுத்துகிற மாதிரி இதையும் நம்ம தமிழில் பயன்படுத்துகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வகுப்பில் இருக்கிற இங்கிலீஷ் சப்ஜெக்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இதில் இடம்பெற்றிருக்கிற சிம்பிள் வெக்காபுலரிஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக அதோடைய ஸ்பெல்லிங் மற்றும் அதனுடைய தமிழ் அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது நமக்கு பின்னாடி ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்து this, these இது ரெண்டுத்துக்குமே என்ன வித்தியாசம்னு பார்ப்போம். திஸ் அப்படிங்கிறது சிங்குலர் ஃபார்மில் வருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா this is a pen. Pen இந்த இடத்துல வந்து சிங்குலர், ஒரே ஒரு பேனாவை குறிக்கிறதுக்கு, அதாவது சிங்குலர் ஃபார்மேஷனில் நம்ம சொல்லும் போது இது, திஸ் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுவே தீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு plural form, these are pens, ஒன்றிற்கு மேற்பட்ட பேனாக்களை இது குறிக்குது. இந்த ரெண்டு வார்த்தைக்குமான வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ this அப்படின்னா சிங்குலராகவும் தீஸ்ன்றது ப்ளூரல் ஃபார்ம்லேயும் வருது. அடுத்து அரேஞ்சு தி ஜம்பிள்டு லெட்டர்ஸ். இது ஒன்றும் இல்லை, ஒரு வார்த்தையில் இந்த எழுத்துக்களை மாற்றி மாற்றி கொடுத்துடுவாங்க. நம்ம சரியான வார்த்தையை நம்ம கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ALBIRYR, இதனுடைய இது வந்து ஜம்பிளாக இருக்குது இங்கே இருக்கிற எழுத்துக்கள்லாம். இதை நம்ம சரியாக பார்த்தோம்னா இதுக்கு லைப்ரரின்னு அர்த்தம். அதே மாதிரி FGLA, இதில் என்ன வார்த்தை இருக்குன்னா ஃப்ளாக் அப்படின்ற வார்த்தை இதில் இருக்குது. அடுத்து similar sounding words. Similar sounding வேர்ட்ஸ்னால் நம்ம தமிழில் பார்த்தோம் இல்லையா, ஒரே மாதிரி ஓசை, ஒரே மாதிரி உச்சரிப்பு. அதே மாதிரி ஆங்கிலத்தில் ஒரே மாதிரியான அந்த சவுண்டிங் வர்றது தான் நம்ம சிமிலர் சவுண்டிங் வேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா names, games, clay, play, write, right, இந்த மாதிரி வர்றது சிமிலர் சவுண்டிங் வேர்ட்ஸ். இப்போ நம்ம 4 வார்த்தைகளை கொடுத்து சிமிலர் சவுண்டிங் இந்த மாதிரி உச்சரித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேட்சிங் வேர்ட்ஸ். மேட்சிங் வேர்ட்ஸ் அப்படின்னா இப்போ இங்கே சிங் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. சிங்குனா பாடுதல்னு அர்த்தம், ரைம்ஸ்னா பாடல்கள்னு அர்த்தம், ரெயின்னா மழைன்னு அர்த்தம். ரெயினுக்கும் சிங்குக்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. ஸோ பாடு, பாடல்கள், இதுதான் இதுக்கு சரியான மேட்சிங் வேர்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிங்க், இது பிரிஞ்சால், இங்கே டீன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரிங்க்குக்கு டீ வந்து ரொம்ப மேட்சிங் வேர்ட். ஸோ இப்போ டீன்றது தான் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்ச் தி வேர்ட்ஸ். அதாவது இங்கே எப்படின்னா ஒரு சென்டென்ஸ்லேயே சப்ஜெக்ட்டு, வெர்பு, ஆப்ஜெக்ட்டுன்னு ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த மாதிரி ஃபார்மேஷன்லாம் இல்லாமல் ஒரு சென்டென்ஸையே மாற்றி கொடுத்துருவாங்க. நம்ம அதை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணணும். இது வந்து ஒரு interrogative sentence. You, how, are, இது தப்பாக இருக்குது. இது எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா how are you, how are you, இதுதான் வந்து கரெக்டான சென்டென்ஸ். இந்த மாதிரி நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணி கரெக்டாக ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறது தான் ரீஅரேஞ்ச் the words.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரிஃபிக்ஸ் அண்டு சஃபிக்ஸ். ப்ரிஃபிக்ஸ்னால் முன் சேர்க்கைன்னு அர்த்தம். முன் சேர்க்கைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நேஷ்னல் அப்படின்றது ஒரு ரூட் வேர்டு. இந்த வேர்டோட இன்டர் அப்படின்னு ஒரு ப்ரிஃபிக்ஸை நம்ம சேர்க்குறோம். இது இப்போ ஒரு முழுமையான அர்த்தத்தை நமக்கு கொடுக்குது, இன்டர்நேஷ்னல். அதே மாதிரி மிஸ் அப்படின்ற சில எழுத்துக்கள் சீஃப் அப்படின்ற ஒரு ரூட் வேர்டோட சேர்ந்தா மிஸ்சீஃப்னு சொல்லி இன்னொரு வார்த்தையை கொடுக்குது. இந்த மாதிரி முன்னாடி சில எழுத்துக்கள் சேர்றதுக்கு பேர் தான் ப்ரிஃபிக்ஸ்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி சஃபிக்ஸ். சஃபிக்ஸ்ன்றது பின் சேர்க்கை. பின் சேர்க்கை அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளாஸ்ன்றது தான் ரூட் வேர்டு. இதோட MATE அப்படின்ற சஃபிக்ஸ் சேர்ந்து கிளாஸ்மேட் அப்படின்னு ஆகுது. அதே மாதிரி பே கூட MENT அப்படிங்கிற சஃபிக்ஸ் சேர்ந்து பேமெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி பின்னாடி சில எழுத்துக்கள் சேர்றதை நாம சஃபிக்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்து முக்கியமாக action words with S and without S. இது நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சனில் he, she, it இந்த மூணு பர்சன் வரும்போது இது கூட ஒரு ஆக்ஷன் வெர்போட நாம் எஸ் சேர்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏ பி, இங்கே பின்றது பார்த்தீங்கன்னா இட்டு, அதாவது பீன்றது தேனி, தேனி வந்து அக்ரிணை, அப்போ நம்ம அதை இட்டுன்னு தான் சொல்லுவோம். இங்கே சிங்குலரில் வரும்போது இதோடைய ஆக்ஷன் வெர்பில் எஸ் வரும். இதுவே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீஸ், பீஸ்னா தேனீக்கள், தேனீக்கள்னு வரும்போது ஆக்ஷன் வெர்போட எஸ் வராது, கேதர்னு தான் வரும். அதனால இந்த ஃபார்மேஷனை கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. He, she, it இந்த தேர்ட் பர்சனோட ப்ரெசன்ட் டென்ஸில் வெர்போட எஸ் நாம சேர்த்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எங்களோட ஃபேஸ்புக் அண்ட் வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் டவுட்ஸு கேட்கலாம், இல்லை எங்களோட மற்ற வீடியோஸையும் பார்க்கலாம். எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. நன்றி.